بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا جناح عليكم إن طلقتم النساء ما لم تمسوهن أو تفرضوا لهن فريضة ومتعوهن على الموسع قدره وعلى المقتر قدره متاعا بالمعروف حقا على المتقين. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்கராவுடைய ஆயத்துகளை, அதன் சட்டங்களை, விளக்கங்களை, அது சம்பந்தமான இலக்கியம் மற்றும் அகராதி சம்பந்தமான விஷயங்களை தெல்ல தெளிவாக இந்த கிதாபின் மூலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது நாம் 232 ஆயத்துகளை கடந்து 233 237வது ஆயத்துகள் வரைக்கும் வசனங்கள் சம்பந்தமான விளக்கங்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாடத்தின் வரிசையில் பார்த்தால் இது 348வது பாடம், 348 348 348வது பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். தொடும் முன், அதாவது இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன விளக்கம், இதற்கு கொடுத்திருக்கும் தலைப்பு தொடும் முன் ஏற்படும் மனவிலக்கு. தொடும் முன் ஏற்படும் மனவிலக்கு, அதாவது இந்த இடத்துல தொடும் முன் என்றால் என்ன? ஜிமா செய்யும் முன் என்ற பொருள்படும். அல்லாஹு தாலா மாலம் தமஸ்ஸூஹுன்ன என்பதாக அழகான முறையிலே ஒரு கண்ணியமான ஒரு இஸ்ஸத்தான வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறான். அந்த அடிப்படையில் அதே தர்ஜுமாவை நாமும் இங்கு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ தொடும் முன் ஏற்படும் மனவிலக்கு சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். ஒரு மனைவியை திருமணம் செய்தால் அந்த பெண்ணோடு ஒன்று இருக்குது, தொற்று விடுறது, அதாவது ஜிமா செய்து விடுகிறது. இன்னொன்று ஜிமா செய்வதற்கு முன் நடக்கிறது. இதில் தலாக் ஏற்பட்டு விட்டால் மகர் சம்பந்தமான விஷயம் அல்லது ஏதாவது மத்தா என்று சொல்லப்படக்கூடிய அவைகள் கொடுப்பது சம்பந்தமாக இத்தாவுடைய விஷயத்திலும் வேறுபாடுகள், இவ்வாறு பல விஷயங்கள் மனவிலக்கு ஏற்பட்டு அதிலே இரண்டு விஷயங்கள் கவனிக்கப்படும். ஜிமா நடந்துள்ளதா நடக்கவில்லையா என்று கவனித்து அதிலே பல சட்டங்கள் மாறுபடும். எனவேதான் இந்த இடத்திலே அந்த அடிப்படையில் தொடும் முன் என்பதாக நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அல்லாஹ் மாலம் தமஸ்ஸு ஹுன்ன என்பதாக சொல்லியிருக்கிறான். சரி, இது சம்பந்தமான விளக்கங்களை அல்லாஹு தாலா குர்ஆனிலே ஆயத்திலே எவ்வாறு சொல்கிறான், விளக்க உரை தஃப்சீர் முஃபஸ்ஸிரீன்கள் அதை எவ்வாறு விளக்குகிறார்கள் என்பது சம்பந்தமான விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் இந்த தஃப்சீர் மூலமாக நாம் காண்போம். வாருங்கள், உள்ளே செல்லலாம். இன்ஷா அல்லாஹ் பாடத்தை காணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா ஜுனாஹ அலைக்கும் இன் தல்லக்துமுன் நிசாஅ மா லம் தமஸ்ஸூஹுன்ன அவ் தஃப்ரிது லஹுன்ன ஃபரீதா. லா ஜுனாஹ அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. இன் தல்லக்துமுன் நிசாஅ, பெண்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டால், உங்கள் மனைவிமார்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டால், மாலம் தமசூஹுன்ன, இன்னும் இதுவரை அவர்களை நீங்கள் தொடுவதற்கு தொடவில்லை. மாலம் தமசு கபல தல்லக்துமு நிசா மாலம் தமசு ஹுன்ன, அவர்களை தொடுவதற்கு முன்பாக அந்த பெண்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டால், உங்களுடைய மனைவிமார்களை ஜிமா செய்வதற்கு முன்பாகவே நீங்கள் தலாக் விட்டு விட்டால், அவ் அல்லது தஃப்ரிது லஹுன்ன ஃபரீலத்தன், அவர்களுக்காக எந்தவித ஃபரீலாவையும் எந்தவித மகரையும் நிர்ணயிப்பதற்கு முன்பாகவே நீங்கள் தலாக் விட்டு விட்டால் உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. வமத்திஊஹுன்ன அலல் மூசிஇ கதருஹு வ அலல் முக்திரி கதருஹு. வமத்திஊஹுன்ன, இப்போ அவர்களை அப்படியே என்ன செய்யாதீங்க, விட்டுறாதீங்க. தொடவும் இல்லை, ஜிமா செய்யலை, எந்த விதமான ஃபர்லையும் மகரையும் நீங்கள் நிர்ணயிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு ஏதாவது மத்தா என்ற அடிப்படையில் கொஞ்சம் பொருட்களை கொடுங்கள். மத்தியோகன்னா ஏதாவது அவர்களுக்கு கொடுங்கள், கொஞ்சம் ஒரு மனம் நிறைவான முறையில் ஒரு திருப்தியாக எதையாவது அவர்களுக்கு கொடுங்கள். அதில் அளவு என்னங்கிறத சொல்லுவாங்க. அலல் மூசியா கதருஹு, வசதி பெற்றவரின் மீது அவருடைய சக்திக்கேற்ப கொடுத்து விடுங்கள். அலல் முக்திரி கதருஹு, ஏழை கஷ்டப்படக்கூடியவர், சிரமத்தில் உள்ளவர், அவர் தன்னுடைய சக்திக்கேற்ப அதை கொடுத்து விடுங்கள். மத்தா அம்பில் மாரூஃப், ஆனால் நல்ல முறையில் கொடுங்க. மத்தா அம்பில் மாரூஃப்னா அழகான முறையில், உபகாரத்தோட, மன வெறுப்பு இல்லாம ஒரு விருப்போடு என்ன செய்யுங்க, நீங்க கொடுங்க. ஹக்கன் அலல் முஹ்சினீன், முஹ்சீன்கள் மீது இது கடமையாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். பகாரிகள் மீது இது கடமையாக இருக்கிறது என அல்லாஹ் கூறுகிறான். வயின் தல்லக்துமூஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன, ஒயின் தல்லக்துமூஹுன்ன, நீங்கள் அவர்களை தலாக் விட்டு விட்டால், மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன, அவர்களை தொடுவதற்கு முன்பாகவே, அவர்கள் நீங்கள் ஜிமா செய்வதற்கு முன்பாகவே உங்களுடைய மனைவிமார்கள், அதாவது அவர்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டால், வகது ஃபரல்தும் லஹுன்ன ஃபரீலத்தன், வகது ஃபரல்தும் நீங்கள் நிர்ணயித்து விட்டீர்கள், லஹுன்ன அவர்களுக்காக வேண்டி, அந்த பெண்களுக்கு திருமணம் செய்யும் போது நீங்கள் நிர்ணயிச்சிட்டீங்க, ஃபரீலத்தன் ஒரு மகருடைய தொகையை நீங்கள் நிர்ணயித்து விட்டீர்கள் என்றால், ஃபனிஸ்ஃபு மா ஃபரல்தும், நீங்கள் எந்த ஒன்றை நிர்ணயித்தீர்களோ அதிலிருந்து பாதி தொகையை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். மகரை நிர்ணயிச்சிட்டீங்கன்னு சொன்னா இன்னும் ஜிமா நடக்கலை, ஜிமாவை செய்வதற்கு முன்பாக நீங்கள் தலாக் விட்டு விட்டால் நீங்கள் நிர்ணயித்த தொகையிலிருந்து பாதியை அவர்களுக்கு மகராக கொடுத்து விடுங்கள். இல்லா யாஃபூன அவ் யாஃபு அல்லதி பியதிஹி உக்தத்துன் நிக்காஹ், அதாவது இல்லா யாஃபூனா அவர்கள் மன்னித்து விட்டு விட்டால், இந்த முத்தல்லக்கா தலாக் விடப்பட்ட பெண்மணி விட்டு விட்டாலே தவிர, அவு யாஃபு அல்லதி அல்லது மன்னித்து விடுறாங்க யாரு, அல்லதி பியதிஹி உக்தத்துன் நிக்காஹ், எவருடைய கையிலே அந்த நிக்காஹுடைய உடன்படிக்கை ஒப்பந்தம் எவருடைய பொறுப்பிலே இருக்கின்றதோ அவர் மன்னித்து விட்டார், அவர் விட்டு விட்டாலே தவிர. அப்ப அவர் விட்டு விட்டால் பிரச்சனை இல்லை, அந்த பெண் மன்னித்து விட்டுச்சு, அல்லது அவர் அந்த பொண்ணுடைய வழி சொந்தக்காரர் அவர் யார் பொறுப்பில் இருக்கிறாரோ அவர் மன்னித்து விட்டு விட்டால் நீங்கள் பிரச்சனை இல்லை. இல்லைன்னு சொன்னா பாதி மகரை கொடுத்து விடுங்கள். வான் தாஃபுவ அக்ரபு லித்தக்வா வலா தன்சவுல் ஃபதுல பைனக்கும் இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, அதாவது பொதுவாக அவங்க வந்து மன்னிச்சிட்டாங்கன்னா எல்லாரையுமே அல்லாஹ் சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, அதாவது வான் தாஃபு அக்ரபு லித்தக்வா, பொதுவாக எல்லாரையும் முகாத்த பண்ணி சொல்றான், நீங்க மன்னித்து விட்டீர்கள் என்றால் அது இறையச்சத்திற்கு மிக நெருக்கமானதாக இருக்கிறது. மன்னிச்சிட்டீங்க, மன்னித்து விட்டு விட்டீர்கள் என்றால் அது இறையச்சத்திற்கு மிகவும் நெருக்கமானதாக இருக்கிறது. வலா தன்ச உல் ஃபதுல பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் உள்ள உபகாரத்தை, உங்களுக்கு மத்தியில் உள்ள இஹ்சான்களை, இந்த நலவுகளை மறந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ பிமா தஅமலூன பசீர், அல்லாஹு தாலா பிமா தஅமலூன பசீர்னா நீங்கள் எந்த ஒன்றை செய்கிறீர்களோ அதை அல்லாஹு தாலா உற்று நோக்கி கொண்டிருக்கிறான், பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். அப்ப இந்த ரெண்டு ஆயத்துகள்ல ஒரு சுருக்கத்தை சொல்ல போனா, ஒரு பெண்மணி நிக்கா செய்யப்பட்டு தலாக் விடப்படுகிறாள். தலாக் விடப்பட்ட பெண்மணியின மூன்று வகையாக அல்லாஹ் இங்கு பிரித்திருக்கிறான். ஒன்று, ஜிமா செய்யப்படுவதற்கு முன்பாக தலாக் விடப்படுறான். அதில் அல்லாஹ் ரெண்டு வகையாக பிரிக்கிறான். தலாக் விடப்பட்ட அந்த ஜிமா செய்வதற்கு முன்பாக தலாக் விடப்பட்ட பெண்மணியை இரண்டாக அல்லாஹ் பிரிக்கிறான். ஒன்று, அவர்களுக்கு ஏற்கனவே மகருடைய தொகை நிர்ணயிக்கப்பட்ட பெண்மணி, நிர்ணயிக்கப்பட்டாச்சு, அதாவது இவ்வளோதான் மகருங்கிற தொகையை முடிவு பண்ண ஒரு பெண்மணி, அது ஒன்று. இன்னொரு பெண்மணி யாருன்னு சொன்னால் மகருடைய தொகை நிர்ணயிக்கப்படாத பெண்மணி. இந்த ரெண்டு பேருக்கும் தான் என்னங்கிற சட்டத்தை பற்றி இங்கே பேச போகிறோம். அது சம்பந்தமான விஷயங்கள் தான் இங்கே வருது. ஆக தலாக்குடப்பட்டாச்சு, ஆனால் என்ன இன்னும் வந்து ஒரு பெண்மணிக்கு மகரை நிர்ணயிச்சாச்சு, இன்னொருத்தங்களுக்கு மகரை நிர்ணயிக்கலை. இப்படிப்பட்ட நிலையை தான் இங்கே பார்க்க போகிறோம். சரி, அந்த அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னால் அப்போ அங்கே என்ன சட்டங்கிறத தான் சொல்கிறான். சரி, அதில் மன்னிக்கிறது சிறந்ததுங்கிறான். சரி வாங்க கிதாபை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சும்ம தக்கர தஆலா ஹுக்மல் முத்தல்லகதி கப்லல் மிசாஸ். மேலிருந்து சொல்லப்பட்ட சட்டங்களை தொடர்ந்து அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் கூறக்கூடிய சட்டம் என்ன? சும்ம தக்கர தாலா, பின்பு அல்லாஹு தாலா கூறி காண்பிக்கின்றான் ஹுக்மல் முத்தல்லகதி, தலாக் விடப்பட்ட பெண்மணியின் சட்டத்தை. கபுலல் மிசாஸ், கபுலல் மிசாஸ் என்றால் தொடுவதற்கு முன்பாக. இந்த இடத்துல அவங்களோடு ஜிமா செய்வதற்கு முன்பாக தலாக் விடப்பட்ட பெண்மணியின் சட்டம் என்ன என்பதை பற்றித்தான் இந்த ஆயத்துகளில் அல்லாஹ் பேச வருகிறான். வாருங்கள் பார்ப்போம். அப்போ கபுலல் மிசாஸ், தொடுவதற்கு முன்பாக என்றால் ஜிமா செய்வதற்கு முன்பாக அந்த பெண்ணை தலாக் விட்டு விட்டால் என்ன சட்டம், தலாக் விடப்பட்ட பெண்மணியின் சட்டம் என்ன என்பதைத்தான் இங்கு பார்க்க போகிறோம். ஃபகால, அல்லாஹு தஆலா சொல்றான், லா ஜுனாஹ அலைக்கும் இன் தல்லக்துமுன் நிசா, உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை நீங்கள் உங்கள் பெண்களை தலாக் விட்டு விட்டால். மாலம் தமசு ஹுன்ன அவு தஃப்ரிலு லஹுன்ன, அவு தஃப்ரிலு லஹுன்ன ஃபரீலா, அவர்களை நீங்கள் தொடுவதற்கு முன்பாக, ஜிமா செய்வதற்கு முன்பாக அல்லது அவர்களுக்கென எந்தவித மகரையும் நிர்ணயிப்பதற்கு முன்பாகவே நீங்கள் அந்த பெண்களை தலாக் விட்டு விடுவது உங்கள் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஐ லா இஸ்மா அலைக்கும் ஐயுஹர் ரிஜால், ஆண்கள் கூட்டங்களே உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. இன் தல்லக்துமுன் நிசா, உங்கள் பெண்களை நீங்கள் தலாக் விட்டு விட்டால். கபுலல் மசீஸ், மசீஸ் என்றால் அல் ஜிமா, அவர்களை தொடுவதற்கு முன்பாக, அப்படின்னா ஜிமாவிற்கு முன்பாக நீங்கள் அவர்களை தலாக் விட்டு விட்டால். வ கபுல அன் தஃப்ரிலு லஹுன்ன மஹரா, இன்னும் அவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட மகரை நீங்கள் நிர்ணயிப்பதற்கு முன்பாக அவர்களை தலாக் விட்டுவிட்டால், ஒன்று அவர்களுக்கு இன்னும் மகரை நிர்ணயிக்கவில்லை, அதற்கு முன்பாக தலாக் விட்டுட்டார். இல்லைன்னு சொன்னால் அவர்களோடு இன்னும் ஜிமா நடைபெறவில்லை, தொடவில்லை, இன்னும் தொடலை, அதுக்கு முன்னாடி தலாக் விட்டுட்டாங்கன்னு சொன்னால் என்ன சட்டம் என்பதை தான் இங்கே பார்க்குறோம். ஃபத்தலாக்கு ஃபி மிஸ்லி ஹாதிஹில் ஹாலத்தி, தலாக் என்பது இது போன்ற நிலைகளிலே வைரு மஹ்லூரின் இதா கான லி மஸ்லிஹத்தின் அவு லரூரத்தின், அது தடை செய்யப்படாததாக இருக்கிறது, தடை கிடையாது. இந்த மாதிரி நிலையில கைரி மஹ்லூர், இந்த மாதிரி நிலையில தலாக் விடுவது என்பது தடை செய்யப்படாததுதான். இதா கான லி மஸ்லஹத்தின், அது ஏதாவது ஒரு நல்ல ஒரு சீர்திருத்தத்திற்காக வேண்டி நலவிற்காக ஆகியிருந்தால், ஒரு நல்ல காரியத்திற்காக நல்ல விஷயத்துக்காக நடக்குது அப்படி இருந்தாலும், அவ் லரூரத்தின் அல்லது ஏதேனும் ஒரு அவசியத்திற்காக நடைபெற்றாலும் அது எந்த தடையும் கிடையாது, அவ்வாறு செய்து கொள்ளலாம் என்ற அனுமதி கிடைத்திருக்கிறது. அப்போ லா ஜுனாஹன, எந்தவித கஷ்டம் கிடையாது, சிரமம் கிடையாது. இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இது போன்று என்ன செய்யுது, இந்த மாதிரி நிலைகளில் நிர்பந்தங்களை அவசியத்துக்காக வேண்டியோ அல்லது ஒரு சில மஸ்லஹத் சீர்திருத்தத்திற்காக வேண்டியோ தலாக் விடுவதில் எந்த குற்றமும் கிடையாது என்பதாக இங்கே சொல்லப்படுது. அப்போ அவங்களுக்குன்னு எந்த விதமான மகரையும் நிர்ணயிக்கலை, அதுக்கு முன்னாடி இந்த தலாக் நடந்துச்சு. இது யார் விஷயத்தில் நடந்துச்சுன்னு சொன்னால் ஹஸ்ரத் பனு ஹனீஃபா என்ற கூட்டத்தை சார்ந்த ஒரு பெண்மணியுடைய விஷயத்துல தான் இந்த ஆயத் இறங்கியது. இது சம்பந்தமான ஆரம்பத்தில் நம்ம சபபு நுசூல சொல்லியிருந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக ஒரு என்ன செஞ்சாங்க, மத்தி அஹா வலௌ பி கலன் ஸ்வத்தி, ஒரு தொப்பியாவது கொடுத்து உன்னுடைய அந்த பெண்மணிக்கு ஏதாவது கொடுத்துருன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தா என்ற அடிப்படையில் அந்த பெண்மணி பயன்பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி எதையாவது கொடு என்பதாக சொன்னார்கள். அப்போ அதனுடைய குறைந்த நிர்ணயம் என்ன, அதெல்லாம் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த பெண்மணியுடைய விஷயத்துல தான் இந்த ஆயத்து இறங்குச்சு. இந்த பெண்மணியுடைய விஷயத்துல தான் என்ன செஞ்சு இந்த ஆயத்து இறங்குது. وَمَتِّعُوهُنَّ عَلَى الْمُوسِعِ قَدَرُهُ وَعَلَى الْمُقْتِرِ قَدَرُهُ. وَمَتِّعُوهُنَّ அவர்களுக்கு ஏதாவது, அதாவது மனமுவந்து என்ன செய்யறது, விருப்பத்தோடு அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து விடுங்கள். அலல் மூசிஇ யார் வசதி பெற்றவராக இருக்கிறாரோ அவர்களுக்கு கதருஹுன்னு அவருக்கு தன் வசதிக்கேற்ப அவருடைய வசதிக்கேற்ப அவர் கொடுத்து கொள்ளலாம். அலல் முக்திரி கதருஹு யார் கஷ்டப்பட்டவராக சிரமத்தில் உள்ளவராக இருக்கிறாரோ அவர் தங்களுடைய வசதிக்கேற்ப கொடுத்து கொள்ளலாம். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வசதிக்கேற்ப கொடுக்கலாம். ஒரு பொது நிர்ணயம்னு ஒன்று இருக்குது, முடிஞ்ச அளவு கொடுக்கிறது. அதாவது யார் எவ்வளோ முடியும். உதாரணமாக இதா தல்லக்தும், மத்தாம் பில் மாரூஃப், ஆனால் கொடுக்கக்கூடியது இப்படி மனமோந்து கொடுக்கணும், விருப்பத்தோட வெறுப்பில்லாம நல்ல முறையில் கொடுக்கிறது. ஹக்கன் அலல் முஹ்சினீன், உபகாரிகளின் மீது அது கடமையாக இருக்கிறது. ஹக்கன்னா அவர்கள் மீது கடமையாக இருக்கிறது. அதாவது ஃபைதா தல்லக்துமூஹுன்ன, நீங்கள் அவர்களை தலாக் விட்டு விட்டால், ஃபத்ஃபஉ லஹுன்னல் மத்அத, அவர்களுக்கென்று ஒரு ஏதாவது ஒன்று அவர்களுடைய பிரயோஜனத்திற்காக வேண்டி மத்ஆ என்ற அடிப்படையில் ஏதாவது அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். தத்ஈபன் மனமுவந்து மன விருப்போடு, தத்ஈபன மன விருப்போடு என்ன செய்யுங்க, அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். லி ஹாத்திரி ஹின்ன, அவர்களுடைய நலவிற்காக வேண்டி, அவர்களுடைய தேவைக்காக வேண்டி. தத்ஈபன் லி ஹாத்திரி ஹின்ன வ ஜப்ரன் லி வஹ்ஷத்தில் ஃபிராகி. அப்போ தத்ஈபன் லி ஹாத்திரி ஹின்ன, அப்போ லி ஹாத்திரி ஹின்னன்னா அவர்களுடைய உள்ளத்தின் ஒரு ஆறுதலுக்காக வேண்டி அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து விடுங்கள். வ ஜபுரன் லி வஹ்ஷத்தில் ஃபிராகி, அப்போ பிரிந்து விட்டோம், பிரிந்தது பிரிவினுடைய அந்த வஹ்ஷத், அந்த வெருட்சியை ஈடுகட்டுவதற்காக வேண்டி, அதை அடைப்பதற்காக வேண்டி இது போன்று ஏதாவது அவர்களுக்கு ஒரு மத்தா என்ற அடிப்படையில் கொடுத்து விடுங்கள். அலா கத்ரி ஹாலில் ரஜுலி ஃபில் கினா வல் ஃபக்ரி, அப்போ மனிதனுடைய நிலைக்கு ஏற்ப, ஒவ்வொரு மனிதனுடைய நிலைக்கு ஏற்ப அதை கொடுக்க வேண்டும். அவனுடைய வசதிக்கேற்ப, இன்னும் அவனுடைய வறுமையிலே வசதியுடைய நிலை ஏற்ப அந்த மனிதன் கொடுப்பான். வறுமையின் நிலை இருக்கக்கூடியவன் அதற்கேற்றாற்போல் கொடுப்பான். அல் மூசிரு பி கத்ரி யசாரிஹி, வசதி படைத்தவன் தன் வசதிக்கேற்ப அதை கொடுப்பான். வல் முஅசிரு, எவர் நெருக்கடியான வாழ்க்கை ஏழ்மையாக இருக்கிறாரோ, ஏழையாக இருக்கக்கூடிய பி கத்ரி யசாரிஹி, அவருடைய நெருக்கடிக்கு ஏற்ப அட்ஜஸ்ட் பண்ணி என்ன செய்வார், அதற்கேற்ற மாதிரி அதற்குரிய தாய் கொடுப்பார். தம்திஅன் பில் மஅரூஃபி ஹக்கன் அலல் முஃமினீன் அல் முஹ்சினீன். அப்போ தம்திஅன் அவர்களுக்கு பில் மஅரூஃப், அதாவது மஅரூஃப் நல்ல முறையில் அவங்களுக்கு மத்தாவாக ஆக்கி கொடுப்பார், ஏதாவது ஒரு பிரயோஜனத்திற்காக பிரயோஜனம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஹக்கன் அலல் முஃமினீன் அல் முஹ்சினீன், மோமினான முஹ்சினானவர்கள் மீது இது கடமையாக இருக்கிறது. உபகாரிகள் மீது, மோமினாக இருக்கக்கூடிய இன்னும் உபகாரம் செய்யக்கூடிய அவர்கள் மீது இது கடமையாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். அப்ப மஸ் என்று வரக்கூடிய இந்த இடத்துல ஜிமாக்கு சொல்றது சரி. துஹூலுக்கு முன்னாடியும் அவர்கள் என்ன செய்யலாம், தலாக்குறது எல்லாமே அனுமதியை பற்றி நம்ம பார்த்தோம். அப்போ அதனால தான் அல்லாஹ் சொல்றான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது கொடுங்கன்னு சொல்லிட்டான். சரி, அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மத்தாவுடைய விஷயத்துல மத்தால ரொம்ப உயர்ந்தது என்று எடுத்துக்கொண்டால் ஹாதிமாக கொடுப்பது, ஹாதிம் பணியாளரை என்ன செய்யறது கொடுக்கிறது உயர்ந்ததாக இருக்குது. அப்போ அதுக்கு குறைவானதுன்னு எடுத்துக்கிட்டா அது வந்து ஒரு விரிப்பாக இருக்கலாம், அல்லது முசல்லாவாக இருக்கலாம், இது போன்ற விஷயங்கள் கூட கடைசி தரமாக இருக்குது. அப்போ வந்து பணக்காரராக இருந்தால் அவர் ஹாதிம் கொடுக்கறது, முடியாதவராக இருந்தால் ஏழையாக இருக்கிறாரு, அவர் குறைஞ்சபட்சம் 2-3 ஆடைகளை கொடுக்கறது என்பதாக அதுக்கேற்ற போல அவங்களுடைய வசதிக்கேற்ப அதை கொடுத்து கொள்வது சொல்லப்படுகிறது. சரி, ஹஸரத் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லும்போது எப்போ வந்து கணவன் மனைவிக்கு மத்தியில வந்து மத்தாவுடைய மிக்தார்ல பிரச்சனை வருது, அதாவது இது கொடுங்க அது கொடுங்கன்னு சொல்லி மத்தால ரெண்டு பேருக்கு மத்தியில சுமூகம் ஏற்படாம பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னா, அப்ப அந்த மனிதர் மீது நிஸ்ஃபு மஹர் மிஸ்ல், மஹர் மிஸ்லுடைய பாதியை கொடுப்பது. பொதுவாக அங்கே உள்ள மகர் நடைமுறையில் ஒரு மகள் இருக்கும்ல, அந்த மகனுடைய பாதியை கொடுப்பது அவசியம் என்பதாக சொல்றாங்க. இது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி. அப்போ எந்த பிரச்சனையும் ஏற்படலை, சுமூகமாக நடக்குன்னு சொன்னா உயர்ந்ததை ஹாதிமை கொடுக்கறது அல்லது கிஸ்வத், அதாவது ஒரு சின்ன ஒரு போர்வை போல முசல்லா போல விரிப்பை கொடுக்கறது. பிரச்சனை வந்துருச்சு ரெண்டு பேருக்கு மத்தியில், இல்லை நீங்கள் இதை தான் தரணும் அதை தான் தரணும்னு சொல்லி ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய சட்டத்தின்படி நிஸ்புல் மஹர் மிசில், அதாவது மஹர் மிசில பாதியை கொடுத்தோம். இந்த நடைமுறையில் எது மகராக கருதப்படுறதோ, பொதுவாக மகர் புழக்கத்தில் எதை மகர் என்று பொதுவாக கொடுத்து வருகின்றார்களோ அதனுடைய பாதி அளவை அந்த பெண்ணுக்கு கொடுத்தார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க புதிய கவுல்ல அவங்க சொல்றாங்க, அதாவது அவர் எந்த அளவுக்கு அந்த கணவர் இருக்காத ரொம்ப ஒரு குறிப்பிட்ட அளவின் மீது நிர்பந்திக்கப்பட மாட்டார். ஏன்னா நிர்பந்திக்கப்பட அவர் இஸ்ம் மத்தாங்கிறது எதுக்கு சொல்லப்படும், மத்தாங்கிறது குறைந்தது பெருசு எல்லாம் இருக்குல்ல, அப்போ நடுத்தரமானது அவர் நிச்சயவார் கொடுக்கிறது என்பதாக சொல்றாங்க. என்னுடைய விருப்பம் என்னன்னா, ஹஸரத் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி மதுப்படி சொல்றாங்க, நான் என்ன நினைக்கிறேன், குறைஞ்சபட்சம் தொழுகைக்கு போதுமான அளவுக்கு ஒரு முசல்லாவாவது அவருக்கு கொடுக்கலாம் என்பதாக, அல்லது தொழுகைக்கு போதுமான ஆடை அவர்களுக்கு கொடுப்பது என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி ஜதீதான கவுலின்படி சொல்றாங்க. கதீமான கவுலின்படி அவங்க சொல்றாங்க, மத்தாவுடைய அளவு என்னங்கிறது எனக்கு தெரியல, இருந்தாலும் 3 திருகம் கொடுக்கிறது ஒரு மத்தாவுடைய ஹாலத்துல நிலைமையா இருக்குது அப்படின்னு சொல்லி கதீமை சொல்றாங்க. ஆனால் ஜதீதின்படி தான் ஃபத்வா கொடுக்கப்படுது. சரி, அடுத்து மத்தாவுடைய விஷயத்துல மத்தாங்கிறது வந்து வாஜிபா ஒவ்வொரு முத்தல்லக்காவின் மீது, அல்லது யார் வந்து துஹுல் செய்யப்படலையோ அவன் மீது மட்டும்தான் வாஜிபா என்ன, அல்லது அவங்க மீது யாருக்கு வந்து மகருடைய நிர்ணயம் நிர்ணயிக்கப்படவில்லையோ அவர்கள் மீது தான் வாஜிபா என்றால், முதலாவது அதற்கு சொல்றாங்க மத்தா என்பது முத்தல்லகா, அதாவது தலாக் விடப்பட்ட எல்லா பெண்மணியின் மீதும் வாஜிபாக இருக்கிறது என்பது முதலாவது ஒரு கவுல். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான் வலில் முத்தல்லகாத்தி மத்தாஉம் பில் மஅரூஃப் ஹக்கன் அலல் முத்தகீன் என்பதாக சொல்றான். வலில் முத்தல்லகாத்தி தலாக் விடப்பட்ட பெண்மணிகளுக்கு மத்தாஉம் பில் மஅரூஃப், நல்ல முறையில மத்தாவை கொடுங்கள், அவர்களுக்குரிய பிரயோஜனத்திற்குரிய பொருளை கொடுங்கள், ஹக்கன் அலல் முத்தகீன், தக்வாதாரிகள் மீது கடமையாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டான் சூரத்துல் பக்கரால. இன்னொரு ஆயத்துல ஹசாப்ல சொல்லும்போது யா அய்யுஹன் நபியு குல் லி அஸ்வாஜிக இன் குன்துன்ன துரித்னல் ஹயாத்தத் துன்யா வ ஸீனத்தஹா ஃபதஆலைன உமத்திஉகுன்ன வ உஸர்ரிஹுகுன்ன சராஹன் ஜமீலா என்பதாக சொல்லணும். இந்த இடத்துல அப்போ அவங்க எல்லாருமே மதுஹூல், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாரையுமே என்னது தொட்டுட்டாங்க, எல்லாருடையும் வீடு மதுஹூல் பிஹாதான், எல்லாருமே மதுஹூல் பிஹின்னவா இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய எல்லாருடையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லற வாழ்க்கையை ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன சொல்றான் அல்லாஹ், எவ்வளோ நீங்கள் என்ன செய்ய மத்தா கொடுங்கள் என்பதாக சொல்கிறான். இதை கவனித்து என்ன செய்யறது, அவங்களுக்கு மத்தாவை என்ன செய்யுங்க, நீங்கள் கொடுங்க. கல்யாணம் அது அவங்க எல்லாருக்குமே மத்தாங்கிறது வாஜிப், கொடுக்கறது நல்லது என்பதாக. சரி, இது முதலாவது கோல். இரண்டாவது கோலின்படி சொல்ல போனா முத்தல்லாக்கால யார் வந்து அதாவது ஜிமாக்கு முன்னாடி யார் தலாக் விடப்பட்டு அவங்க மஃப்ரூதா நியமிக்கப்பட்டிருந்தாலும் சரி, தலாக்குடைய அதாவது மகருடைய இது நிர்ணயங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் தொடுவதற்கு முன்பாக அந்த பெண்மணி தலாக் விடப்பட்டு விட்டால் அவளுக்கு தான் என்ன செய்யணும், அந்த முத்தல்லாக்காக்கு தான் மத்தா என்பது கொடுக்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நகஹ்துமுல் முஃமினாத்தி சும்ம தல்லக்துமுஹுன்ன மின் கப்லி அன் தமஸ்ஸூஹுன்ன ஃபமா லக்கும் அலைஹின்ன மின் இத்தத்தின் தஅத்ததூனஹா ஃபமத்திஊஹுன்ன வஸர்ரிஹூஹுன்ன ஸராஹன் ஜமீலா என்பதாக சூரத்துல் அஹ்ஸாப்ல சொல்றான். மூமின் ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்கள் பெண்மணிகளை தொடுவதற்கு முன்பாக நீங்கள் தலாக்கு விட்டு விட்டால் மூமினான பெண்மணிகளை அவள் மீது எனது இத்தா என்பது கடமை அல்ல, மாறாக அதே போல் அவர்களுக்கு ஏதாவது மத்தாவாக கொடுத்து விடுங்கள், நல்ல முறையில் அவங்கள அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த இடத்துல இந்த ஆயத்துங்கிறது என்ன சொல்லுவாங்க, பக்ராவுள்ள ஆயத்தை மாற்றி விட்டது என்பதாக சொல்றாங்க. சரி, புகாரில் ஒரு ரிவாயத்து வருது. அப்போ ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உமைமா பின்து ஷராஹில் என்ற பெண்மணியை திருமணம் செஞ்சிருந்தாங்க. உமைமா பின்து ஷராஹில்ங்கிற பெண்மணியை திருமணம் செஞ்சிருந்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களோடு வீடு கூடினதுக்கு பிறகு அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, அதாவது நபி ஸல்லல்லாஹு அந்த பெண்மணி அவங்கள்ட்ட நுழைஞ்சதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே போன உடனே அந்த பெண்மணி பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, கையை நீட்டுறாங்க. அப்போ அவன் என்ன செய்றான், அவன் அந்த பெண்மணி வெறுத்த மாதிரி ஒரு விஷயத்த முகத்துல காட்டுறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ சொன்னாங்க, என்ன விஷயம் என்பதாக கேளுங்கன்னாங்க. அப்போ அவங்க வாழலை என்பதாக சொன்ன உடனே என்ன செய்றாங்க, அவங்களுக்கு ரெண்டு ஆடையை உணவா ரெண்டு ஆடையும் என்னது அவங்களுக்கு கொடுத்து அனுப்ப சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல என்ன தெரியுது, அவங்க வந்து தலாக்கு அதாவது மஸ் ஏற்படலை அப்படி இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவர்களுக்கு மத்தா என்பதை கொடுத்து அனுப்புகிறாங்கங்கிறது நமக்கு தெரியுது. சரி, அதே மாதிரி இது வந்து என்னது எல்லாருக்கும் எல்லா பெண்மணிக்கும் உண்டு என்பதாக தெரியுது. இப்போ அதே மாதிரி மூணாவது கவுல் எடுத்துக்கிட்டா மத்தாங்கிறது அதாவது எந்த முத்தல்லக்கானா யார் துஹூல் செய்யப்படவில்லையோ, இது வரைக்கும் துஹூல் செய்யப்படலை, அதே மாதிரி ஃபரதும் மகரும் நிர்ணயிக்கப்படலை, அப்படிப்பட்ட பெண்மணிக்கு தான் மத்தா என்பதாக சொல்லப்படுது. ஏன்னா மேலே சொன்ன வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மகர் நிர்ணயிச்சிருப்பாங்க, மகரை கொடுத்துருப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்மணி துஹூல் நடக்கலை. ஏன்னா எப்படிப்பட்ட பெண்மணிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மத்தா கொடுத்து அனுப்புறாங்கிறது ரெண்டாவது கவலை. அப்படின்னா எல்லா பெண்மணிக்கும் மத்தாங்கிறது வாஜிபு, அதாவது தொழுவதுக்கு முன்னாடி துஹூலுக்கு முன்னாடி எந்த பெண்மணி அவ வந்து மகர் நிர்ணயிச்சிருந்தாலும் அவளுக்கு மத்தா கொடுக்கறது சட்டம் என்பதாக சொல்றாங்க. மூணாவது கவலை என்னன்னு சொன்னா மத்தாங்கிறது யார் வந்து இன்னும் துஹூல் செய்யப்படலையோ, அதே மாதிரி எந்தவித நிர்ணயம் நிர்ணயிக்கப்படலையோ, மகருடைய நிர்ணயம் நிர்ணயிக்கப்படலையோ, அப்படிப்பட்ட பெண்மணிக்கு மத்தா கொடுக்கணும். அவங்க வந்து என்னது துஹூல் செஞ்சிருந்தாலும் சரி, துஹூல் செஞ்சிருந்தா அவர் வந்து துஹூல் செஞ்சிட்டாருன்னு சொன்னால் அவர் மீது மகர் மிஸ்லு வாஜிப். அது ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் சரி, அப்போ அவர் ஏற்கனவே ஒப்படைச்சிருந்தாலும் சரி, அவர் மீது திரும்ப என்னது மஹர் மிசில் வாஜிபாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் அவர் வந்து நிர்ணயிச்சிருந்தார், ஆனால் துஹூலுக்கு முன்னாடி ஜிமா நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு தலாக் சொல்லிட்டாருன்னு சொன்னால் அவங்களும் அதனுடைய பாதி, அதாவது நிஸ்பு மஹர் மிசில், மஹர் மிசிலுடைய பாதி கொடுக்கணும். அப்போ இதே நேரத்தில் துஹூல் நடந்துடுச்சு, மஸ் ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி சொன்னால் எல்லாத்தையும் என்ன செய்யணும், கொடுக்கணும், முழு மகரையும் கொடுக்க வேண்டியது. ஏன் அப்படின்னு சொன்னால் அப்போ அதுவே எனது மத்தாவுக்கு பகரமாக ஆகிவிடும், அதே மத்தாவுக்கு பகரமாக ஆகிவிடும். அந்த இடத்துல என்ன செய்ய தேவையில்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுவே போதும்னு சொல்லி சொல்கிறான். இப்போ இந்த இடத்துல இந்த ஆயத்தை பார்க்கும்போது யாருக்கு வந்து எந்தவித மகரும் நிர்ணயிக்கவில்லையோ, இன்னும் அந்த பெண்மணியோட துஹுலும் நடக்கவில்லையோ, அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தா கொடுப்பது வாஜிப் என்பதை இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு என்ன செய்யுது விளக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். சரி, உலமாக்கள்ல சொல்றவங்க அதாவது மத்தாங்கிறது முஸ்தஹப். பொதுவாக உலமாக்களுடைய கவுலில் படிச்சோம்னா மத்தாங்கிறது என்னது முஸ்தஹப்பா இருக்கு. மத்தாங்கிறது அது வந்து பொதுவாக எல்லாருக்குமே என்னது முஸ்தஹப்பான ஒரு விஷயம். அதை கொடுக்கறது என்ன செய்வாங்க, அவங்கவுங்க தகுதிக்கேற்ப அதை கொடுத்து கொள்வாங்க. அவங்க தகுதிக்கேற்ப அவர்கள் அதை கொடுத்து கொள்வார்கள் என்பதாக சொல்லப்படும். சரி, வாக மத்தாவுடைய விஷயத்துல அளவு என்னங்கிறதையும், யார் மீது மத்தாங்கிறது கொடுக்க வேண்டும், யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டும் என்பதையும் தெளிவாக பார்க்கப்பட்டது. இப்போ யார் எந்த அளவுக்கு தகுதியுடையவங்களா இருக்கிறாங்களோ, யாருக்கு எவ்வளோ முடியுமோ என்ன செய்யுது, அவங்க அந்த மத்தாவை கொடுப்பது அவசியமாக இருக்கிறது. அதுவும் பொதுவாக ஃபரது, அதாவது மகர் நிர்ணயிக்கவில்லை, அதே மாதிரி துஹூலும் ஏற்படவில்லை என்றால் அவர்களுக்கு கட்டாயமாக அந்த மத்தாவை கொடுத்து விடுவது அவசியமாக இருக்கிறது. இப்போ இந்த ஆயத்தில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம் அதுதான், அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப அதை கொடுத்துருங்கன்னு சொல்றான். இமாம்களுடைய சட்டங்களை இதில் நம்ம பார்த்தோம். அடுத்து அதை தொடர்ந்து ஒரு பெண்மணி தொடுவதற்கு முன்பாக தலாக்கிடப்பட்டு விட்டால், ஆனால் மகர் அவங்களுக்கு நிர்ணயித்தாச்சு, இப்போ அவர்களுடைய நிலை என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த சட்டங்களை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. அல்லாஹு தாலா இந்த உம்மத்திலே உம்மத்துக்கு மத்தியிலே குடும்பங்களுக்கும் கணவன் மனைவிக்கும் மத்தியிலே ஒற்றுமையும் பரஸ்பரத்தையும் ஏற்படுத்தி வாழ்வாங்கு வாழச் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.